இங்கிலீஷ் நிஜமாக எனக்கு அந்த இங்கிலீஷுன்ற வார்த்தையை கூட சரியாக உச்சரிக்க வராது. அந்தளவுக்கு தான் எனக்கு இங்கிலீஷ் தெரியும். நான் படித்தது எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல் தான். சின்ன வயசுலேருந்து படித்தது எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல், கேர்ள்ஸ் ஸ்கூல் தான். ஃபுல்லாகவே தமிழ் மீடியம் தான். அதனால் இங்கிலீஷ் வந்து அந்தளவுக்கு எனக்கு தெரியாது. நான் காலேஜ் படித்ததும் கரஸ்பாண்டிங்கில் தான் பண்ணேன். அதனால் எனக்கு தெரியாது. இன்னொன்று வந்துட்டு இங்கிலீஷ் கற்றுக்கணுன்னா கற்றுக்கலாம். பட் எனக்கு வந்து அதில் ஒரு விருப்பம் இல்லை. இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு அது தெரிஞ்சு வச்சுக்கணும், தெரியும். பட் எனக்கு இன்ன வரைக்குமே அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரல. என்ன சொல்கிறது, நான் பேசுவேன், பட் ரொம்ப கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருக்கும். நிறைய விஷயங்கள் பேச தயங்குவேன் நான், ஏதோ தப்பாக பேசுகிறோமோ என்னவோன்னு சொல்லிட்டு. நம்ம தமிழ்நாட்டில் தானே இருக்கோம், நம்ம தமிழ் மக்கள் கூட தானே நம்ம இருக்கோம், நம்ம எதுக்கு இங்கிலீஷ் கற்றுக்கணுன்னு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததே கிடையாது அதை கற்றுக்கணுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இங்கிலீஷில் வந்துட்டு அந்த இங்கிலீஷுன்றதையே வந்துட்டு உச்சரிக்க தெரியாத ஒரு பொண்ணு தான் நான். ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் நிறைய ஜாப் போனேன். ஜாப் போயிட்டு கரஸ்பாண்டிங்கில் தான் பண்ணேன். ஃபேமிலி சுச்சுவேஷனால் என்னால் காலேஜ் போய் படிக்க முடியல. கரஸ்பாண்டிங்கில் தான் பண்ணேன். ஒர்க் போயிட்டு நிறையா வேலை பார்த்துருக்கேன், நிறையா ஜாப் போயிருக்கேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏஜுக்கு அப்புறமா ஒரு டுவெண்ட்டி த்ரீ அந்த மாதிரி டுவெண்ட்டி டூக்கு மேலே வந்துட்டு கொஞ்சம் சேலரி அதிகமாக ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணேன். நிறைய ஜாப் ட்ரை பண்ணேன். ஹோட்டல் ஃபீல்டு அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணேன். ஜாபுக்கு நான் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது எல்லாமே ஓகே தான். ஃபோட்டோஸ் ரெஸ்யூம்லாம் அனுப்ப சொல்லுவாங்க. ஓகே தான் வாங்கன்னு சொல்லிட்டு வர சொல்லுவாங்க. போயிட்டு அட்டன் பண்ணும்போது இங்கிலீஷ் வந்து தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. பட் என் என்கிட்ட அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, உங்களோட அப்பியரன்ஸ் பார்த்தா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாதுன்ற விஷயமே தெரில, பார்த்தா நல்லா இங்கிலீஷ் பேசுகிற மாதிரி தான் இருக்கீங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் சொல்லியிருக்காங்க. அதான் நான் சொன்னேன், நான் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கேன் சார், தமிழ் தான் எனக்கு தெரியும், இங்கிலீஷ்லாம் எனக்கு அந்தளவுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறைய இடத்துல வந்து என்ன சொல்கிறது, நிறைய இடத்துல நான் யோசிச்சிருக்கேன். நிறைய ஒரு பெரிய ஹோட்டலில் ஒரு இன்டர்வியூ வருது அப்படின்னா இப்போ போய் நம்ம கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சைடு தோணாலும் இன்னொரு சைடு ஏதாவது இங்கிலீஷ் தெரியுமான்னு கேட்பாங்க, ஏதாவது கேட்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய ஜாப் நான் வந்துட்டு ரொம்ப தயங்கியிருக்கேன் போகிறதுக்கு அந்த ஒரு விஷயத்தினால. அப்புறமா கொஞ்ச நாள் முன்னாடி, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் ஒரு ஹோட்டலில் வந்துட்டு அதே தான் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் ஜாப் தான் இந்த மாதிரி கேட்க போனேன். போகும்போது அந்த எம்டி இருந்தார். அவர் என்கிட்ட பேசினார். பேசிட்டு அவர் இங்கிலீஷில் பேசினார். அவர் பேசினது எல்லாமே எனக்கு புரிஞ்சுது. என்னை வந்து பேச சொன்னார். எனக்கு வந்து பேச எனக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க, ஓரளவுக்கு எனக்கு தெரியும். பட் எனக்கு வந்து அது எதுக்கு கழுதை தப்பாக பேசிட்டா அது ஒரு மாதிரி இருக்குமே, அந்த கிராமட்டிக்கல்லாம் எனக்கு தெரியாது, அந்த கிராமர் மிஸ்டேக்லாம் நிறையா வருன்றதுனால எதுக்கு அப்படி சொல்லிட்டு நான் பேசவே மாட்டேன். அதனால் இல்லை சார், எனக்கு அந்தளவுக்கு பேச தெரியாது, என்னால் புரிஞ்சிக்க முடியும், நீங்கள் பேசுறதெல்லாம் எனக்கு புரியுது, எனக்கு தெரியுது, ஆனாலும் எனக்கு பேச ஆனாலும் எனக்கு பேசுறதுக்கு தயக்கமாக இருக்குது சார் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு தான் அவர் சொன்னார், இல்லை இங்கிலீஷ் வந்து இங்கே மஸ்ட்டு, அது வேணும் கண்டிப்பாக, அதனால் நீங்கள் கற்றுக்கிட்டு வாங்க கண்டிப்பாக வேலை இருக்குது, ஒரு ஒன் மந்த் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், நீங்கள் கற்றுக்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். திரும்ப நீங்களே எனக்கு கால் பண்ணுங்கள், கற்றுட்டு வாங்க, கண்டிப்பாக வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பட் எனக்கு வந்து என்ன சொல்கிறது, எனக்கு எனக்கு அப்போ கூட அந்த ஒரு விஷயத்த கற்றுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட் வரல எனக்கு. எனக்கு வந்து என்ன நான் மாற்றிக்கணும்னு தோணலை, ஏன் எல்லோரும் இப்படி இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுச்சு. நம்ம தமிழ்நாட்டில் தானே இருக்கோம், நம்ம நம்ம தமிழ் பேசுகிறோம், அவங்களும் தமிழ் பேசுகிறாங்க, இப்போ அங்கே வரவங்களும் தமிழ் பேசுகிறவங்க தான் வர போகிறாங்க. இது வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரி கிடையாது. அதுவும் இல்லாமல் இப்போது என்ன சொல்கிறது, ஒரு டூரிஸ்ட் ப்ளேஸ் அப்படின்னா இப்போது இந்த பாண்டிச்சேரி சைடு சம்திங் அந்த மாதிரினா ஓகே, ஃபாரினர்ஸ் யாராவது வராங்க வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரினா ஓகே. பட் இங்கே வந்து அந்த ஹோட்டல் பார்த்தாலே தெரியுது அந்தளவுக்கு ஃபாரினர்ஸ்லாம் யாரும் வர மாதிரிலாம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க எதுக்கு நம்மளை மாற்றணும்னு நினைக்கிறாங்க, நம்ம என்ன தப்பு பண்ணோம்? நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தமிழ் பேசுகிறவங்களுக்கு வேலை கிடையாதா? அப்படி ஒரு வேலை நமக்கு வேண்டாம், இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு தான் இவங்க வேலை கொடுப்பாங்கன்னா அந்த வேலை நமக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒ ஒரு பக்கம் வந்து கற்றுக்கிறது நல்ல விஷயந்தான், எனக்கு புரியுது, கற்றுக்கணும், கண்டிப்பாக கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணுன்ற விஷயம் எனக்கு புரியுது. பட் இன்னொரு சைடு அதை கற்றுக்கிட்டா தான் வேலை அப்படின்ற ஒரு இடத்துல எனக்கு வேலை வேண்டாம், நான் கற்றுப்பேன், ஓகே, நார்மலாக நான் கற்றுப்பேன்னா கற்றுப்பேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதை கற்றுக்கிட்டா தான் உனக்கு வேலைங்கும் போது எனக்கு அந்த வேலை வேண்டாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு கான்டெக்ட் பண்ணலை, நான் அப்படியே விட்டுட்டேன். எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, இப்போ போகிற எல்லாருமே வந்துட்டு ஒரு சின்ன சின்ன ஆஃபீஸ் முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் மேக்ஸிமம் வந்துட்டு இங்கிலீஷ் தெரியுமா, இங்கிலீஷ் மஸ்ட் அப்படி தான் கேட்குறாங்க. அங்கே வந்து இங்கிலீஷ் வந்து தேவையே இருக்காது. இப்போ ஒரு ஐடி ஜாபாக இருக்கட்டும் சரி, இல்லை வேறு ஏதோ ஒரு ஒர்க்கு, ஏதோ ஒரு ஃபாரினர்ஸ் வராங்க, கஸ்டமர்ஸ் ஃபாரினர்ஸ் இருக்காங்க அப்படின்னா பரவாயில்ல, ஓகே இங்கிலீஷ் தேவைப்படுதுன்னு சொல்லலாம். பட் ஒரு நார்மலாக ஒரு ஆஃபீஸ் இருக்குது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அக்கௌண்ட்ஸ் பார்க்குற ஒர்க்கு, ஒரு பேக்கேஜிங் ஒரு பேக்கேஜிங் பண்ணுற ஒரு ஆஃபீஸ், இந்த மாதிரி இடத்துலலாம் வந்துட்டு நார்மலாக அங்கே வந்து ஃபுல்லாகவே தமிழ் தமிழில் இருக்கிற அந்த ஒரு அந்த ஊர் ஆளுங்க தான் கனெக்ட் ஆவாங்க அங்கே. அந்த மாதிரி இடத்துல கூட இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, இங்கிலீஷ் கண்டிப்பாக வேணும்னு சொல்கிறாங்க. அதுதான் எனக்கு என்ன இதாக இருக்குன்னா, ஏன் தமிழ்நாட்டில் தானே நம்ம இருக்கோம், உங்களுக்கு உங்கள் ஆஃபீஸில் வந்து இங்கிலீஷ்க்கும் உங்கள் ஆஃபீஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது. இங்கே ஃபுல்லாகவே தமிழ் தான் இருக்காங்க, தமிழில் தான் நீங்கள் இப்போது ஒரு பார்ட்டி உங்களுக்கு வராங்கன்னா அவங்களும் தமிழில் தான் பேசுகிறாங்க, தமிழில் தான் இருக்காங்கும்போது எதுக்கு இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு கேட்குறீங்க, ஏன் அதுக்காக ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ ஃபாரினர்ஸ் யாருமே வந்துட்டு நம்ம நாட்டுக்கு வரும்போது தமிழ் கற்றுக்கிட்டு வர்றது கிடையாது. அவங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு போகிறோம், இது மாதிரி நம்ம சென்னைக்கு போகிறோம், நம்ம மதுரைக்கு போகிறோம், அங்கே போய் நம்ம தமிழில் பேசணும், தமிழில் பேசினா தான் அவங்களுக்கு புரியும் அப்படின்னு அவங்க யாரும் தமிழ் கற்றுட்டு வர்றது கிடையாது. நம்ம தான் அவங்க லாங்குவேஜுக்கு நம்ம மாறுறோம். இப்போ ஃபாரினர்ஸ்லாம் வராங்க, இங்கிலீஷ் பேசினா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம ஃபாரினுக்கே போனாலும் நம்ம அங்கேயும் போய் அவங்க லாங்குவேஜ் தான் பேச வேண்டியதாக இருக்குது, இங்கே இருந்தாலும் நம்ம அவங்க லாங்குவேஜ் தான் பேச வேண்டியதாக இருக்குது. பட் அவங்க அப்படி கிடையாது. அவங்க எந்த லாங்குவேஜ் அவங்களோட லாங்குவேஜில் தான் அவங்க எங்கே போனாலுமே இருக்காங்க. இப்போ இங்கே வந்தாங்கன்னா அவங்க இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க. அவங்க வந்து நம்மளுக்காக தமிழ் கற்றுக்கிட்டு தமிழ் பேசலை. நம்ம தான் அவங்களுக்காக இங்கிலீஷை கற்றுக்கிட்டு இங்கே இருந்தாலும் இங்கிலீஷில் பேசுகிறோம், அவங்க நாட்டுக்கு நம்ம போனாலும் அங்கேயும் இங்கிலீஷில் பேச வேண்டியதாக இருக்குது. அந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஏன் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு நிறைய டைம் தோணியிருக்கு. இங்கிலீஷ் கற்றுக்கிறது வந்து ஒரு கரெக்டான விஷயம். கண்டிப்பாக எல்லாருக்குமே இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும் தான். பட் இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு வேலை கிடையாது, இங்கிலீஷ் தெரிஞ்சால் தான் வேலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு எனக்கு வந்து கரெக்டாக படலை. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ் மக்கள் தான் நம்ம எல்லாருமே. நம்ம தமிழ் உங்களுக்கு உங்கள் இப்போ உங்கள் உங்கள் இப்போ உங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, அந்த கம்பெனியில் வந்துட்டு தமிழ் தான் வேலை, இங்கிலீஷ்க்கு வேலையே கிடையாது. அப்படி இருந்தும் நீங்கள் இங்கிலீஷ் ஏன் கேட்குறீங்க? ஏன் தமிழை வந்து நீங்கள் மதிக்க மாட்றீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். அதை ஒரு லாங்குவேஜாக ஏன் யோசிக்க மாட்றீங்க? ஃபாரின் லாங்குவேஜை எதுக்கு போயிட்டு அதை பிடிச்சிக்கிட்டு அதை பேசினா தான் பெருமை, அதை பேசினா தான் ஒரு கெத்து, அதை பேசினா தான் மாசு, அதை பேசினா தான் ஒரு இது அப்படிங்கிற மாதிரி ஏன் அந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ற விஷயம் எனக்கு தெரில நிஜமாவே. இந்த ஒரு விஷயம் வந்துட்டு எனக்கு ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. எங்கே இன்டர்வியூ போனாலும் இந்த மாதிரி இங்கிலீஷ் இங்கிலீஷ்னு கேட்காம உங்களுக்கு தேவையான்னு ஃபஸ்ட்டு யோசிங்க. உங்களுக்கு தமிழில் தான் எல்லாருமே இருக்காங்க, கஸ்டமர்ஸ் எல்லாருமே தமிழாக தான் இருக்காங்க. நீங்கள் ஒரு பார்ட்டி கனெக்ட் பண்ணுறீங்கன்னா அவங்களும் தமிழில் தான் இருக்காங்கங்கும் போது வந்துட்டு வேலைக்கு வரவங்களையும் தமிழில் எடுக்கலாமே, இங்கிலீஷ் எதுக்கு உங்களுக்கு தேவையே இல்லாத இடத்துக்கு கூட எதுக்கு சும்மா அது ஒரு குவாலிஃபிகேஷன் மாதிரி ஏன் ஆட் பண்ணுறீங்க? நீ இந்த ஒரு படிப்பு படிச்சிருக்கணும், உனக்கு அக்கௌண்ட்ஸ் தெரியணும், உனக்கு கம்ப்யூட்டர் தெரியணும், சிஸ்டமில் இந்த விஷயங்கள்லாம் தெரியணும் அப்படின்னா கூட பரவாயில்ல, சரி ஒர்க்குக்கு அது தேவைப்படுது அது தெரியும்னு சொல்லலாம். பட் தேவையே இல்லாத இடத்துல கூட அந்த இங்கிலீஷ் வந்து ஒரு குவாலிஃபிகேஷனாக ஏன் மாறுது அப்படின்ற விஷயம் வந்துட்டு எனக்கு தெரில. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து மாறுனா நல்லாயிருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறவங்களுக்கு இந்த மாதிரி வேலை கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் மாறி அந்த ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்தால் நல்லாயிருக்கும்.